ஒரு ஊழல் கரை புகார் குற்றச்சாட்டுக்கு ஆளாகாமல் பத்தாண்டுகள் ஒருவர் பிரதமராக இருந்திருக்கிறார் இந்தியாவில் என்றால், அவர் சொந்தக்காரன் அண்ணன் ஒரு எஸ்டேட் வாங்கிட்டான், தம்பி ஒரு தீவே வாங்கிட்டான், காஷ்மீர் முந்நூற்றி எழுபது ரத்து பண்ணிட்டாரு, அங்கம்மா ஒரு நிறைய லேண்ட் வாங்கி போட்டுட்டார். சொல்ல முடியுமா?
வரக்கூடிய தேர்தலில் சுமார் நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு தொகுதிகளுக்கு மேல உதயசூரியன் சின்னத்துல தான் கட்சியில போட்டியிடணும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டதாகவும்
எல்லா இடங்களும் நாங்களே போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அப்போ இது கூட்டணி கட்சிகள் அதிகமாக டிமாண்ட் பண்ணாமல் கொடுக்கத்தையாவது வாங்கிக்கலாம்பா, இல்லைன்னா கஷ்டம். இல்லை வேட்பாளருக்காக திமுக தான் செலவு பண்ணுது, நம்ம வேட்பாளர்களாக திமுக கட்சிக்கார தொண்டர்கள் தான் வேலை செய்யணும், அதனால் அவங்கள சார்ந்து தான் இருக்கணும் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் விரும்பும். அதனால் அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. இப்போ ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இருந்தானா, நீ சொன்னால் சொல்லிட்டு போ, எனக்கு வேண்டாம், நானே தனியாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிடுவேன். திமுக கூட்டணியில் இருக்கிற வேறு கட்சிகள் அந்த துணிவு வருமா? இருக்கா? இல்லை, காங்கிரஸ்க்கே இல்லை.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகளுக்கு வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் நெல்லை சேவா.
இந்த நிதி ஆயோக் கூட்டம் முடிந்த பிறகு நிதி ஆயோக்குடைய சிஇஓ சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உலக அளவுல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நான்காவது பொருளாதார மண்டலமாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது அப்படிங்கிற தகவலை முன் வச்சிருக்காங்க.
ஆ இன்னைக்கு இன்னைக்கு
இதை எப்படி சார் பாக்குறீங்க இந்த வளர்ச்சியை?
இல்லை, அது வந்து நான் இது ஒரு பாயிண்ட் நான் சொல்லுவேன், எனக்கு எந்த அரசியல் சார்பும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஊழல் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஊழலே இல்லை அப்படின்னு பெருமளவுக்கு நன்மைகளுக்கான முயற்சிகள் தொடங்கியிருக்கு நல்ல பாதைக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நம்ம கண் முன்னாடி தெரியுது தெரியுது விமர்சனம் பண்ணுவோம். பெட்ரோல் விலை ஒன்றரை ரெண்டு ஆண்டுகளாக உயரவே இல்லை, அதை பார்க்கணும். பொருளாதார நிலைமையில் ஓரளவு கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க, குறைகள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஜிஎஸ்டியில் பல அபத்தங்கள் உண்டு, வரி விதிப்பில் பல குறைபாடுகள் உண்டு, சில விலைவாசி ஏற்றத்தாழ்வுகள் குறைகள் உண்டு, விவசாயத்துக்கு சரியான இன்னும் சரியான தீர்வு வர வரவில்லை என்பது குறைபாடு உண்டு. ஆனால் பெருமளவுக்கு கள்ளப்பணம் கருப்பு பணம் எல்லாம் தடுக்கப்பட்டதாக கட்டுப்படுத்தப்பட்டதாக சொல்லு இல்லாமல் இருக்காது சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தம் கிடையாது. ஆனால் அதெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டதை இப்போது நாம் உணர்கிறோம். அதை உணர்வு அப்படி நாம் உணர்வோம் என்றது உணர்கிறோம் என்று கூட தெரியாது. சில விஷயங்கள் அப்படி தான். ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துட்டு வச்சுங்களேன், நமக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. உடம்பு முடியலன்னா தான் பத்து மாத்திரை சாப்பிடுவோம். நம்ம மாத்திரை சாப்பிடலைங்கிறத வச்சுக்கிட்டு நம்ம அதை அதை இப்போ நினைவு வராது. நம்ம ஆரோக்கியமாக இருக்கோன்றது ஆரோக்கியமாக இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கோம், அவ்வளோதான். அதை ஒன்று தெரிஞ்சு சொல்லப்படுது. இப்போது பொருளாதார பாதை அப்படி தான் சென்று கொண்டிருக்கிறது. பல சந்தர்ப்பங்களை பார்க்கலாம். இப்போது அந்த பெஹல்காம் அட்டாக்குக்கு பிறகு நாம் தாக்கினோம் பார்த்தீங்களா, அதிலே நம்மளுடைய இராணுவ பலம் எந்த அளவுக்கு மேன்மை பெற்றிருக்கிறது. இந்த இன்னமும் ஒரு ஒரு போர் வந்தாலும் பாதிக்க பொருளாதார அளவு பாதிக்கப்படக்கூடும், ஆனால் பெரிய அளவு தாக்கம் ஏற்படாது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து விட்டோம். ஒரு சாதாரண அடிக்கே பாகிஸ்தான் வந்து சரண்டர் ஆகிட்டா, இதுவாயிட்டான், பயந்துட்டான்னு தெரியுது. பல்வேறு விஷயங்களை பார்க்கும்போது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை உலக நாடுகள் புரிந்து கொண்டு தான், உலக நாடுகள் பல நாடுகள் இதுவரை நமக்கு பகைவர் நம்மளை வந்து மதிக்காத நாடுகளை இப்போ மதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து காரணம் நம்மளுடைய பொருளாதார மேம்பாட்டுக்கு. பல குறைபாடுகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அந்த குறைபாடுகள் படி படிப்படியாக நிவர்த்தி செய்யப்படும். எல்லாத்தை விட மிக மிக முக்கியமானது, ஒரு ஊழல் கரை புகார் குற்றச்சாட்டுக்கு ஆளாகாமல் பத்தாண்டுகள் ஒருவர் பிரதமராக இருந்திருக்கிறார் இந்தியாவில் என்றால் நரேந்திர மோடி தான். மற்றவர்கள் நான் அரசியல்லாம் பேசலை. இந்த பிஜேபி சித்தாந்தத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அவர் சில ஷோவெல்லாம் பண்ணுவார், ஃபோட்டோஷாப் நடத்துகிறாரு, இதெல்லாம் என்னமோ சொல்லுவாங்க, அதெல்லாம் பெருசு, அதை நான் ஒன்றும் சீரியஸ் எடுத்துக்கல. அவர் இப்போ ஜ ஜவஹர்லால் நேரு பீரியடில் முந்த்ரா ஊழல் இருந்தது. ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி ப பீரியடில் பல ஊழல் புகார் இருந்தது. ராஜீவ்காந்தியிடம் போஃபர்ஸ் ஸ்கேண்டல் வந்தது. இவர் மன்மோகன் சிங் பீரியடில் நிலக்கரி ஊழல், டூ ஜி ஸ்பெக்ட்ரம், இப்படி எல்லா பிரதமர் கா காலத்திலும் ஏதேனும் ஒரு ஊழல் புகார் வந்துகிட்டே இருக்குது. மோடி அவர்கள் பத்தாண்டுகள் தொடர்ச்சியாக இருந்து முடித்தார். பதினோரு வருஷம் முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு நாலு வருஷம் இருப்பார். பதினைந்து ஆண்டுகள் பூர்த்தி செய்ய போகிறார். இதுவரை அவர் மீது ஏதேனும் புகார் வந்துடா? அவர் சொந்தக்காரன் அண்ணன் ஒரு எஸ்டேட் வாங்கிட்டான், தம்பி ஒரு தீவே வாங்கிட்டான், எந்தாவது புகார் இருக்கா? அல்லது அவர் போட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் காஷ்மீர் முந்நூற்றி எழுபது ரத்து பண்ணிட்டாரு, அங்கே மா ஒரு நிறைய லேண்ட் வாங்கி போட்டுட்டார், சொல்ல முடியுமா? இதுதான் எனக்கு மோடி அவர்கள் மீது எனக்கு பிடித்தது. சொந்தக்காரங்களோ அண்ணன் தம்பியோ யாருமே சீன்லேயே கிடையாது. நீங்கள் மற்றவங்களும் எது சொல்லலாம், பட் மோடி கிடையாது. ஆகையினால் அவர் வந்து உறுதியாக செயல்படுகிறார், கமிட்டடாக செயல்படுகிறார். இதெல்லாம் காரணம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதுதான்.
ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்ற சந்திப்பு குறித்து செய்தியாளர்கள் கேட்கும் போது காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தியை நீங்க சந்திச்சு பேசுனீங்க, என்ன காரணம், இந்த சந்திப்பை குறித்து சொல்லுங்க அப்படிங்கும் போது, எப்பவுமே நான் டெல்லிக்கு வந்தேன் அப்படின்னா அவங்கள சந்திச்சுட்டு செல்வது என்னுடைய வழக்கமான ஒரு நிகழ்வு தான், ஆனால் இதுல அரசியலும் பேசியிருக்கிறேன் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்படி என்ன அரசியல் அங்க பேசப்பட்டது?
இல்லை, எனக்கு இதில் ஒன்றும் பெரிய விமர்சனம் இருப்பதாக நான் நினைக்கல. ஸ்டாலின் டெல்லிக்கு போகும்போதெல்லாம் சோனியா ராகுலை பார்ப்பார். ஏன்னா அவங்க கூட்டணியில் இருக்காங்க, இயல்பு தான். இயல்புனா கூட்டணியில் இருக்கிறதுனால கூட்டணி தொடர்பான அவங்க அரசியல் பேசக்கூடும். பேசியிருந்தாலும் வியப்பதற்கு ஒன்றுமே இல்லை.
இப்போ பாரத பிரதமர் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, சென்னையில் ஒரு பல கோடி மதிப்புள்ள திட்டங்களை தொடங்கி வைக்கிறாரு, கமலாலயத்துக்கு போகிறாருன்னு வச்சுங்களேன், அது அரசியல் தானே. அதனால் அது குறையாக சொல்ல முடியாது. அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தியை பற்றி சந்தித்தோ சோனியா காந்தியை சந்தித்ததோ இருக்கலாம், பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். என்ன காரணம் என்று தெரியல. ஒருவேளை உங்கள் தலைவர் உங்கள் கட்சிக்காரங்க தமிழ்நாட்டில் இருக்கிற வாயடைக்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கக்கூடும். அதுவும் அரசியல் தானே, என்ன தெரியாது. ஆனால் அரசியல் பேசிப்பார்கள். அது ஒன்றும் பெரிய குற்றச்சாட்டாக நான் பார்க்கவில்லை.
இப்போ காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளிநாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய குழுவுல சசி தரூர் சென்றிருக்காங்க.
ஆ
இப்ப சசி தரூர் செல்வதற்கே மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட தலைவர்கள் வந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. நாங்க கொடுத்த லிஸ்டில் அவர் கிடையாது, மோடி அவர்களே எடுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சாங்க. சசி தரூர் வந்த பிறகு கட்சியிலிருந்து நீக்கப்படுவார் அப்படிங்கிற பேச்சுக்கள் கூட காங்கிரஸ்ல அடிபட்டு இருக்கு. திமுகவுல இருந்து கனிமொழி எம்பி சென்றிருக்காங்க. சோ இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் சோனியா காந்தி ஸ்டாலின் அவர்களுடைய சந்திப்பு நடக்குது. இது குறித்து ஏதாவது பேசியிருப்பாங்க?
இல்லை, எனக்கு அது ஒன்றும் அது கூட வித்தியாசமாக தோணுது. ஏன்னா இதே காங்கிரஸ் ஆட்சி காலத்தை பாஜகவில் அமைச்சிருக்காங்க, பாஜக தலைவர்கள் பல்வேறு குழுவில் அமைச்சிருக்காங்க. பிஜேபி இருந்தபோது காங்கிரஸ் தலைவர்கள்லாம் பல்வேறு குழுக்கள் இடம்பெற்று போயிருக்காங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவாக நான் பார்க்கல. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு நாடுகளுக்கு செல்லும்போது குழுவாக அனுப்புவாங்கல்ல, அதில் காங்கிரஸ் தலைவர்கள் இடம்பெற்றிருக்காங்க, மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர்கள் இடம்பெற்றிருக்காங்க. அதனால் அது ஒரு பெரிய இஷ்யூவாக நினைக்கல. சசிதருவை பொறுத்தவரை சசிதரூர் பெரும்பாலும் கட்சிக்கு முரண்பட்ட கருத்துக்களை சொல்வது எப்போதும் வாடிக்கை அவருக்கு. அவருக்கும் மேலிடத்துக்கும் உண்டான அது பிரச்சனை, அது உள்கட்சி கட்சி பிரச்சனை. அவர்கள் எப்படி தீர்க்கிறார்கள் தெரியாது. தேர்தலிலே கூட சோனியாவினுடைய ஆதரவாளரான மல்லிகார்ஜுன் கார்கே எதிர்த்து சசி தரூர் போட்டியிட்டார். ஸோ அவர் ஒரு ஒரு முரண்பட்ட நிலைப்பாடு இருக்கார். அவரையும் கட்சி எந்த அளவுக்கு அவரை டீல் பண்ணுறது அப்படின்னு பொறுத்து இருக்குது. அது ஒன்றும் பெரிய இஷ்யூவாக தெரியல என்னை பொறுத்தவரை. தமிழ்நாட்டை பொறுத்த கனிமொழி ஸ்டாலின் எப்படி அனுப்பப்பட்டார். மம்தா பானர்ஜி அவர் சொன்ன ஆளை தேர்ந்தெடுக்கலைன்னு சொல்லி புறக்கணித்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ அதான் எல்லா காரணத்துகளையும் எல்லாவற்றிலுமே அரசு சிக்கலும் பிரச்சனைகளும் முரண்பாடுகளும் இருக்கும் என்று நம்ப முடியாது.
ஓகே சார், கடைசியா ஒரு கேள்வி சார். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திமுக இருநூறு தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறணும் அப்படிங்கிற இலக்கோட பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் வரக்கூடிய தேர்தலில் சுமார் நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு தொகுதிகளுக்கு மேல உதயசூரியன் சின்னத்துல தான் கட்சியில போட்டியிடணும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியே வந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக உதயசூரியன் சின்னத்துல நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு தொகுதிகள் போட்டியிட்டால் அதிகமான கட்சிகள், அதில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போற உதயசூரியன் சின்னத்திலும் போட்டியிட வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இது குறித்து விவாதித்திருப்பார்களா?
நிச்சயமாக அது பண்ணியிருப்பாங்க. நான் அது அது என்ன பண்ணுறேன், இதெல்லாம் பேரம் பேசுவதற்கான வழிமுறையாக தான் நினைக்கிறேன். எல்லா இடங்களும் நாங்களே போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அப்போ இது கூட்டணி கட்சிகள் அதிகமாக டிமாண்ட் பண்ணாமல் கொடுக்கத்தையாவது வாங்கிக்கலாம்பா, இல்லைன்னா கஷ்டம். எல்லா இடங்களும் அவங்க போட்டிட்டா அவங்க தயவில் தான் நம்ம இருக்கோம். நமக்கு கட்சிக்காக நம்ம தேக்க வேட்பாளருக்காக காங்கிரஸ் இது திமுக தான் செலவு பண்ணுது, நம்ம வேட்பாளர்களாக திமுக கட்சிக்கார தொண்டர்கள் தான் வேலை செய்யறான், அதனால் அவங்கள சார்ந்து தான் இருக்கணும்னு எல்லா கட்சிகளும் நினைக்கும். நான் பேரை சொல்ல விரும்பலை, எல்லா திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் விரும்பும். அதனால் அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அல்லது இப்போ ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இருந்தானா, நீ சொன்னால் சொல்லிட்டு போ, எனக்கு வேண்டாம், நானே தனியாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிடுவேன். திமுக கூட்டணியில் இருக்கிற வேறு கட்சிகள் அந்த துணிவு வருமா? இருக்கா? இல்லை, காங்கிரஸ்க்கே இல்லை. அவங்க இவங்க சோனியா ரா ராகுலா வருவாங்களா? இரநூ அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியின் பிரச்சாரம் செய்வாங்களா? முடியாது. அதனால் அவங்களுக்கே தில்லு கிடையாது, மற்ற கட்சிகள் இல்லை. அதனால் சொன்னதும் கேட்டு தான் போகிறாங்க. அப்படி அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
ரியல் ஒன் தொலைக்காட்சிக்கு நெஞ்சார்ந்த நன்றி.